بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற ஏகத்துவ கொள்கையையும், பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு யாரும் இல்லை என்கின்ற தூதுத்துவ கொள்கையையும், திருக்குரான் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் மட்டும்தான் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்களாகும். இமாம்கள், பெரியார்கள், முன்னோர்கள், சஹாபாக்கள் இவர்களுடைய சொந்த கருத்துக்கள் மார்க்க ஆதாரங்கள் ஆகாது என்கின்ற இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்தவர்களாக நாம் வாழ்ந்து வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹினுடைய ஆற்றல் படைப்பினங்களுக்கு வழங்கப்பட்டது கிடையாது என்கின்ற ஒரு உயரிய சித்தாந்தம், ஒரு தனித்தன்மை இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு பில்லி, ஏவல், சூனியம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த மோசடி வித்தையின் மூலமாக, ஏமாற்று கலையின் மூலமாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹுவால் எப்படி ஒரு மரணத்தை தழுவச் செய்ய முடியுமோ, அல்லாஹுவால் எப்படி கைகால் முடக்கச் செய்ய முடியுமோ, அதுபோன்று சூனியக்காரர்களால் இந்த பாதிப்பை செய்ய வைக்க முடியும் என்று நம்பிக்கொண்டு வருகிறார்கள். இது ரொம்ப மோசமான ஈமானிய அந்த தாற்பயத்தை நாசமாக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இதை தகர்த்தெறியும் விதமாகத்தான் கடந்த ரமலான் மாதத்தில் சகோதரர் PJ அவர்கள் பத்து நாட்களாக இஸ்லாத்தின் பார்வையில் சூனியம் என்கின்ற தலைப்பில், சூனியம் என்பது ஒரு ஏமாற்று வித்தை, அது மோசடி செய்யும் ஒரு கலை, அதன் மூலமாக யாரும் யாரையும் மரணிக்க செய்யவும் முடியாது, அவனை மூடனாக்கவும் முடியாது, அவனை முடக்க செய்யவும் முடியாது என்று பேசினார்கள். இறுதியாக அந்த உரையினுடைய இறுதி கட்டத்தில், எனக்கு யாராவது சூனியத்தை வைப்பீர்களானால், பில்லி, ஏவல், சூனியம் இது போன்று வைத்து எனக்கு பாதிப்பை உண்டாக்கினீர்களானால் உங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று பரிசறிவிப்பும் செய்தார்கள்.
அந்த அறிவிப்பு தொலைக்காட்சி வழியாக, இணையதளங்கள், போஸ்டர்கள், நோட்டீஸுகள் என்று சர்வதேச அளவில் பல மொழிகளிலையும் பரவப்பட்டிருந்தது. அந்த பரிசறிவிப்பை யாருமே ஏற்றுக்கொள்ளாத அந்த நேரத்தில் கூட இந்த சூனியத்தால் பாதிப்பு ஏற்படும் என்று நம்புகிற முஸ்லிம் பெயர் தாங்கிகளும் அந்த சூனியத்தால் நாம போய் சூனியம் வைக்க வேண்டாம், ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற ஈமானில் பலகீனமாக இருப்பவர்களும் சில விஷயத்தை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து இப்படி ஒரு தடாலடியான ஒரு முடிவெடுக்கலாமா, உயிரை பணயம் வைத்து இப்படி ஒரு சவால் விடலாமா, இது மார்க்கத்தில் இருக்குதா, உயிரை கொடுக்குறேங்கிற அளவுல என்னை சாகடிச்சாலும் பரவாயில்ல சூனியத்தை உண்மை நிரூபிச்சு காட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள் சொல்லலாமா என்று கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர்கள் மறந்து விட்டார்கள், இது தாவா பணியின் ஒரு அம்சம் என்பதை மறந்து விட்டார்கள். சத்திய இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்தில் எடுத்துரைக்க வேண்டிய அழைப்பு பணியின் ஒரு வழிதான் இது என்பதை மறந்து விட்டார்கள். நபிமார்கள் இப்படித்தான் அழைப்பு பணி செய்தார்கள் என்பதையும் மறந்து விட்டார்கள். நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிற பொழுது, லக்கது கானஃபி கசசிஹிம், முந்தி சென்ற நபிமார்கள் நல்லடியார்கள் அவர்களுடைய காலகட்டத்திலே நடந்த பல்வேறு சம்பவங்கள் இப்ரத்தன் லி உலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு மிக தெளிவான படிப்பினையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நபிமார்களுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது எல்லா இறை தூதர்களும் இந்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக பல்வேறு தாவா பணிகளை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தன் திருமறை quran ல தாவா பணியின் வகைகளை சொல்கிறான். உது இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மதி வல் மௌஇலத்தில் ஹசனா, அல்லாஹ்வுடைய பாதையிலே தெளிவான ஞானத்தோடு தாவா செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்தில் மக்களிடத்தில் எடுத்துரைக்கின்ற ஒரு வகை தாவா பணி. வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகான அறிவுரையோடு தாவா பணி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியும் நாம தாவா பணி செய்கிறோம், நபிமார்களும் செய்தார்கள். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், வ ஜாதில்ஹும் பில்லத்திஹி அஹ்சன், இந்த சத்தியத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக அழகான முறையில் விவாதம் செய்யுங்கள், சத்தியமா அசத்தியமா என்று மோதி பார்க்கிறது, தர்க்கம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது போன்று நபிமார்கள் செய்தார்கள். எது மாதிரியான தர்க்கம்? சத்தியமா அசத்தியமா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இப்படிதான் தர்க்கமே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் அசத்தியம் இரண்டும் மோதி கொள்கிற பொழுது ஒரு போட்டா போட்டியாக இருக்கும் என்றே சொல்கிறான். பல் நக்திஃபு பில் ஹக்கி அலல் பாத்தில், சத்தியத்தை எடுத்து கொண்டு போய் அசத்தியத்தின் மீது ஓங்கி எறிகிறோம் அல்லாஹ் சொல்கிறான். ஃபயதுஹிமுஹு, அது என்ன ஆகிறது என்றால் சத்தியம் அசத்தியத்தினுடைய மண்டை கபாலத்தை சுக்குநூறாக ஆக்கி விடுகிறது.
அப்படியே அசத்தியம் அழிந்து போய்விடுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப சத்தியம் என்கின்ற அந்த ஒரு மிகப்பெரிய எரிகுண்டாக அசத்திய வாதங்கள் மீது போடப்படுகிற பொழுது இது தாக்கம் கடுமையாக இருக்கும், அது தாங்க முடியாமல் அப்படியே தடுமாறி போய்விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படித்தான் தடுமாறி இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல ஒரு மன்னன் கேள்வி கேட்டானா இல்லையா? உன் இறைவன் என்ன செய்வான்? என் இறைவன் உயிர்ப்பிக்க செய்கிறான், மரணிக்க செய்கிறான். அப்படியா, நானும் அதை செய்வேன் என்று அந்த மன்னன் சொன்னான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்டாங்க? அல்லாஹ்வுடைய ஆற்றல் மனுஷனுக்கு கிடையாது, அது இருக்கிறதா இவன் பேசுறான்ல. இப்ப கேள்வி என்ன தெரியுமா? இன்னல்லா யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக். அப்படியா, என் இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை கிழக்கிலிருந்து கொண்டு வரான். ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். உனக்கு முடியும்ல, அல்லாஹ் செய்யற எல்லாமே செய்வேங்கிறீங்கள, உன்னால் முடிந்தால் நீ மேற்கிலிருந்து கொண்டு வந்து காட்டு, பார்த்துருவோம். ஃபபுஹித்தல்லதி கஃபர், கேள்வி கேட்டவன் ஆடி போய் விட்டான் அல்லாஹ் சொல்கிறான். இதுதான் சத்திய அசத்தியத்துக்கான மோதலே. சத்தியம்னு வந்து நின்று விட்டால் அசத்தியம் ஆடி ஒடுங்கி ஓய்ந்து போய்விடும், சாய்ந்து போய்விடும். இதுதான் வரலாறுங்க. எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தி பரவுகிறது. ரசூலுல்லாஹ் சூனியம் வச்சுட்டாங்க, அவர் ஒரு மாதிரி தான் அப்படி போய்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இதே மாதிரி அன்றைக்கு காஃபிர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அப்ப லிமாதி என்கிற ஒரு மந்திரவாதி இருந்தார். அவர் சொல்றாரு, யார் அவர்? அந்த முகமது எனக்கு காட்டுங்க, அவரை எப்படி நான் திருத்தணும், நான் மந்திரிச்சுட்டேன்னு வைங்க, கண்டிப்பா முகமது நபிக்கு சரியா போயிடும் இப்படின்னே தெரிகிறார். அதாவது அவர் ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரியும் இந்த மூடர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு லிமாத் என்பவர் சொல்கிறார், எப்படியாவது முகமது நான் ஷிஃபா பண்ணிடுவேன், நிவாரணம் பண்ணிடுவேன், சூனியத்தை எடுக்க போறாங்களாம் இப்படி சொல்லிட்டு தெரிய. அப்ப நேரா ஒரு நாள் பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்துட்டு, நீங்க தான் முகமதா, உங்களுக்கு ஏதோ வச்சுட்டாங்களாம்ல, நான் சரி பண்ண போறேன் அப்படின்னு சொல்ல, நீங்க என்ன சொல்ல வரீங்க, உங்களுடைய கொள்கை என்ன, ஏன் இப்படி ரொம்ப மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு இவர் கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வனஸ்தாயினுஹு மையஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா வ மை யுத்லில் ஃபலா ஹாதியலா வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதை சொல்கிறார். இதை கேட்ட உடனே லிமாது ஆச்சரியத்துக்கு தாங்க முடியல. இவர் சொல்கிறார், என்னடா இது ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, முகமது நபி அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, உங்க கையை நீட்டுங்க, நான் இஸ்லாத்துக்கு வரணும் இப்ப அப்படின்றாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நீட்டுறாங்க, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்கும்போது ஒரு வார்த்தையை சொல்கிறார், இந்த உலகத்துல நான் எந்த மந்திரவாதிட்டு கூட இப்படி வார்த்தையை கேட்டதில்லை, எத்தனையோ சூனியக்காரன்ட்ட பார்த்திருக்கிறேன், அவன்கிட்ட கூட இந்த ஒரு வார்த்தையை கேட்டதில்லை. எத்தனையோ காஃபிர்கள் கவிஞர்கள் அவன்கிட்ட கூட இந்த வார்த்தையை கேட்டதில்லை. எப்படிப்பட்ட வார்த்தை இது! ஏன்னா அந்த வார்த்தை தொகுப்பே பார்த்து ஆச்சரியம் இருக்கு. இன்னல் ஹம்தல் இல்லா ஹால முடியுது, நஹ்மது ஹு ஹால முடியுது, வனஸ்தஈனு ஹு ஹால முடியுது, மை யஹ்திஹில்லாஹு ஹால முடியுது, ஃபலா முதில்லலஹு ஹால முடியுது, வமை யுதுலில்ஹு ஹால முடியுது, ஃபலா ஹாதியலஹு ஹால முடியுது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஹால முடியுது, வஹ்தஹு லா ஷரீக லஹு ஹால முடியுது, வ அன்ன முஹம்மதுன் அப்துஹு வ ரசூலுஹு எல்லாம் ஹால முடியுது. ஒரு கவிதை நயமாவே இருக்குது அவருக்கு பார்த்த உடனே. அர்த்தம் என்ன? அல்லாஹுவை நாங்கள் புகழ்கிறோம், புகழ் அனைத்தும் அவனுக்குத்தான். அவனை நாங்கள் புகழ்கிறோம், அவனிடத்தில் உதவி தேடுகிறோம். அவன் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவனை வழிகெடுப்பவன் யாரும் இல்லை, வழிகேட்டில் விட்டுவிட்டால் நேர்வழி காட்டுபவன் எவனும் இல்லை, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் இல்லைங்கிற இந்த தத்துவத்தை எழுதப்படிக்க தெரியாத ஒரு தூதர் தன்னுடைய நாவிலிருந்து கடகடகடன் சொல்கிறார்கள். இது கண்டிப்பாக இறைவனுடைய வார்த்தையாகத்தான் இருக்கும். முகமதே, நீங்கள் சொல்லுகிற வார்த்தை இருக்கிறதே கடலின் ஆழத்தை வரைக்கும் அந்த அர்த்தம் தொட்டுவிட்டு வந்து விட்டது என்று அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு அப்படி இஸ்லாத்து வந்து விட்டார். இதாங்க அசத்தியத்திற்கும் சத்தியத்திற்குமான மோதல். ஒன்று அசத்தியம் ஆடி போயிரும், அல்லது சத்தியத்தின்பால் சரண்டர் ஆயிரும். இதுதான் நிலைமை. இப்படித்தான் நபிமார்கள் எடுத்து வைத்தார்கள் ஏகத்துவத்தை. இப்படிப்பட்ட வரிசையில கூட ஒரு சூனியம் விஷயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன எடுத்து வைத்தார்கள்? தன்னுடைய கைத்தடி, அதை அல்லாஹ் நாடினால் நாடுகிற நேரத்தில் இவர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி தன்னுடைய தூதுத்துவத்தை நிரூபணம் செய்வதற்காக அதை பாம்பாக அல்லாஹ் ஆக்குவான். சில நேரத்தில் அதை தட்டி பார்த்தால் தண்ணீர் பீறிட்டு வரும், கடல் ரெண்டாக பிளக்கும். அது அல்லாஹ் நாடும் போது நடக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் போட சொன்னா அது பாம்பாச்சு. ஃபிரௌன் என்ன சொன்னா, இது சூனியக்காரங்களே செய்வாங்களே இதை, அவன் நினைச்சுக்கிட்டான் செய்வாங்கன்னு. சரி கூட்டிட்டு வரேன், போட்டி வச்சுக்குவோம்னு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்லை, இந்த விபரீதமான விஷயத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படியே சொன்னாங்க. வா கூட்டிட்டு வா, பாத்திரம் ஒரு கை. சூனியக்காரர்கள் வந்தார்கள். மக்களை ஏமாற்று கலையின் மூலமாக தீங்கிழைக்கலாம் என்று நினைத்து வந்தார்கள். முடியாத, ஏமாற்று கலை இருக்கிறது, மோசடி கலை இருக்கிறது, தீங்கு ஏற்படாத. அவர்கள் முதல்ல யார் போடுறீங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க முதல்ல போடுங்க. இன்னஹு லா யுஃப்லிஹு சாஹிரூன், சூனியக்காரன் ஒரு காலத்திலும் வெல்ல மாட்டான், போட்டு காட்டுங்க பார்ப்போம். எல்லாரும் தன்னுடைய கைத்தடிகளை போட்டார்கள், கயிறுகளை போட்டார்கள். வளைந்தது பாம்பல்ல. ஏன்? ஒரு வேகத்துல போட்ட உடனே அது பாம்பு போன்று நெளியும் என்று நினைத்தார்கள், பாம்பாக மாறும் என்று நினைத்தார்கள், மாறவில்லை. ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட சொன்னா, நீ போடு, லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான், தைரியமா போடு. போட்டார்கள். இந்த பாம்பு அவர்கள் போட்ட குச்சிகளையும் கயிறுகளையும் விழுங்கி விட்டது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதுதான் நிலைமை. இதான சந்திக்கிறது. சத்திய அசத்தியம் என்று வருகிற பொழுது அந்த சூனியக்காரர்களாம் நாம் இத்தனை காலம் ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருந்த மோசடித்தனமான பிழைப்பு இன்றைக்கு தண்டவாளத்தில் ஏறிவிட்டது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
இப்படிப்பட்ட வரிசையில் தான் அல்லாஹ் தன் திருமறை quran ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு வகையான தாவாவை செய்ய சொல்கிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் மக்களை அழைத்து வாருங்கள், இது ஒரு வழி. அவர்கள் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் விவாதம் செய்யுங்கள், அது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன தெரியுமா? அல் ஹக்கு மிர் ரப்பிக், சத்தியம் என்பது இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது. ஃபலா தக்கும் ஃபி மின் மினல் மும்தரின், நீ சந்தேகத்திற்குரியவர்களோடு சேர்ந்து விடாதே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபிதான், அல்லாஹ் கிடையாது, கடவுள் கிடையாது. உன்னிடத்தில் யாராவது ஈசா நபி ஒரு கடவுள் தான் என்று வாதிடுவார்களே ஆனால் கூப்பிடுங்கள். எப்படி சொல்ல வேண்டும்? அல்லாஹ் சொல்கின்றான், தஆலவ், வாருங்கள், நது அப்னானா, நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கூட்டிட்டு வரோம். ஓ அப்னாவுக்கும், நீங்க உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு வாங்க. ஓ நிசானா, எங்கள் மனைவிமார்களை நான் கூட்டிட்டு வரேன். ஓ நிசாவுக்கும் உங்க மனைவிமார்களை நீங்க கூட்டிட்டு வாங்க. ஓ அன்புசனா, நானே வரேன். ஓ அன்புசுக்கும் நீங்க வாங்க. சும்மா நபுத்தகில், நாம முபாகலா செய்து கொள்வோம். ஃபநஜஅல் லானத்தல்லாஹி அலல் காதிபின், பொய்யர்கள் அழிஞ்சு நாசமா போகட்டும் என்று முபாகலா செய்து கொள்வோம், கூப்பிடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த வழிமுறையை சொன்னானே, அது ரசூலுக்கு என்று பிரத்யேக வழி அல்ல, கியாமத்து நாள் வரும் வரைக்கும் ஈமான்தாரிகளுக்கான பிரத்யேக வழி. அசத்தியத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டு வருகிறார்களா? அது சத்தியத்தை பீட் பண்ணுவோண்டு வருகிறார்களா? கூப்பிட்டு வா, குடும்பத்தோட வா, முபாகலா செஞ்சுக்கலாம். எப்படி முபாகலா? நான் சத்தியத்தில் இருந்தால் உன்னை அல்லாஹ் நாசமாக்கி விடுவான், நீ சத்தியத்தில் இருந்தால் என்னை நாசமாக்கி விடுவான். இந்த போட்டி என்ன தெரியுங்களா? நீ மௌத்தா போயிருவ அல்லது நான் மௌத்தா போயிருவேன் குடும்பத்தோட. இதான் முபாகலா. இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும் பிரத்யேகமானதா? இந்த வசனத்தை பற்றி உலகத்தில் உள்ள எல்லா விரிவுரையாளர்களும், யாரும் சொல்லாத கருத்துமாங்க, எல்லா விரிவுரையாளர்களும் சொல்றாங்க, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு கியாமத்து நாள் வரும் வரைக்கும் உள்ள சவால் இதுதான். யாரும் கையில் எடுக்கலாம் இதை. அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு சவால் வழிமுறையில் தான் அல்லாஹ் அன்னைக்கு சொல்லி கொடுத்திருக்கிறான், லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான். அந்த அடிப்படையில் தான் தனக்கு சூனியம் வைத்தால் ஐம்பது லட்சம் ரூபாய் அதன் மூலம் பாதிப்பு ஏற்படுத்தினால் பரிசு வழங்கப்படும் சொன்னாங்க. சொன்னதை கேட்டுவிட்டு இது போன்ற சூனியத்தால் பாதிப்பு வரும் என்று ஈமானிய பலகீனம் கொண்டவர்கள் இப்படி வாதம் வைத்தார்கள். அவர்களுக்கு இதுதான் பதில். அடுத்து ஒருத்தவங்க கிளம்புனாங்க. என்ன வேதனை தெரியுங்களா? quran hadees என்று ஒரு காலத்தில் கிளம்பியவர்கள் இன்றைக்கு அறியாமையின் உச்சகட்டத்தில் போய் பேசி கொண்டிருக்கிறார்கள். எங்களை எதுக்கு PJ சூனியம் வைக்க சொல்றாரு? நாங்க சூனியம் வைக்க மாட்டோமே, சூனியம் வச்சா காஃபிர் ஆயிடுவானே. யாராவது சூனியம் வச்சா நடந்து போயிருமோ என்று நம்புறோம், அவ்வளவுதான். எப்படி ஒரு டிசைனா இருக்குல்ல அவங்க சொல்றது பார்த்தாலே வித்தியாசம். நாங்க சூனியம் வைக்க மாட்டோம் பாபா, ரசூலா சொல்லியிருக்காங்க ஏழு பாவத்துல ஒண்ணுண்டு சூனியம் வைக்க கூடாதுன்னு, காஃபிரா போயிருவோம். யாராவது சூனியம் வச்சா ஏதாவது எசக்கு புசுக்கா நடந்து போச்சுன்னா, இதே லாஜிக்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிற மதத்தவர்கள் வணங்குகிற ஒரு கடவுள், முருகன்ட்ட நான் போய் உதவி தேட மாட்டேன், அது சிறுக்கு. ஆனா மத்தவன் யாராவது போய் உதவி தேடினீங்கன்னா அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார் என்று சொன்னால் இது சிறுக்கா இல்லையா? இது எப்படி இணை வைப்போ அதுவும் இதே இணை வைப்பு தான் என்பதை உணர்ந்தார்களா? கொஞ்சமாவது மண்டையில வந்துச்சா? இது இல்லைங்க.